இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம். இந்த கிருஷ்ணாபுரத்தில் இப்போ அலெக்சாண்டர் குறிப்பிடுகிறார் அவரோட இதில். அவர் வந்து தாமிரபரணி கரையில் கிட்டத்தட்ட முப்பது இடங்கள்ல தாழிப்பரம்பு இருக்கிறதா சொல்லியிருக்கார். கிருஷ்ணாபுரத்தை பற்றி சொல்லும்போது அங்கேயும் தாழிப்பரம்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் சர்வே பண்ண இடத்துல அது இல்லை. அது அது இன்னும் தள்ளி ஏதாவது இடத்துல இருந்திருக்கலாம். ஃபியூச்சரில் நாங்கள் கிருஷ்ணாபுரத்தில் அகழாய்வு செஞ்சால் கிருஷ்ணாபுரத்தில் இருக்கிற தாழிப்பரம்புக்கும் அங்கேருந்து ஆதிச்சநல்லூரில் இருக்கிற உருக்கின இருக்க ஏதாவது தொடர்பு இருக்கிறத கண்டுபிடிக்கலாம். இது கிருஷ்ணாபுரத்தில் இருக்கிற நாங்கள் மேப் பண்ண பழைய அந்த உலோக க வெட்டி எடுத்த இடத்த மார்க் பண்ணியிருக்கோம். இந்த இது வந்து திறந்த வெளி சுரங்கமாகும். ஓப்பன் கேஸ்ட் மைன் சொல்லுவோம். ஆதிச்சநல்லூர்லேயும் ஓப்பன் கேஸ்ட் மைன் தான் பண்ணியிருக்காங்க, திறந்த வெளி சுரங்கம் தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பழங்காலத்தில் பண்ண ஒரு மிக நீளமான திறந்த வெளி சுரங்கமாகும். ஆதிச்சநல்லூரில் ஜியோபிசிக்கல் சர்வே நாங்கள் பண்ணி எந்தெந்த இடத்துல வந்து எஸ்கவேஷன் பண்ணுறதுக்கு ஏதுவான இடம், தோதுவான இடம்னு சொன்ன இடத்துல நாங்கள் ப இது பண்ணோம். அப்படி பண்ண போது அது ரெசிஸ்டிவிட்டி சர்வே அப்படின்னு சொல்லுவோம். பூமியில் மின்சாரத்தை பாய்ச்சி அதில் எங்கெங்கெல்லாம் வந்து டெப்த் சார்ஜில் வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் ரெசிஸ்டன்ஸ் குறைச்சலாக இருக்குது அப்படின்னு பார்க்குறது. ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல கீழே கல் படிவங்கள் இருக்குன்னு தெரியும். அது இல்லாத இடத்துல ரெசிஸ்டன்ஸ் குறைச்சலாக இருக்கும். அங்கே என்னென்னா அங்கே புதைச்ச இடம் இருக்கும், வேறு ஏதாவது இருக்கும். அது மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் இங்கே சார்ஜ் பண்ணோம். அது இதில் வந்து இங்கே ஃபோர்ட் வால்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபோர்ட் வாலுக்கு ரெண்டு பக்கமும் ஃபோர்ட் வால் கீழே நாங்கள் பண்ணும்போது அங்கே வந்து டம்ப்ஸ் தான் இருந்தது. அங்கே வந்து புதைச்ச இடங்களும் இந்த உலோகங்கள் தோன்றதுக்காக அந்த ப கனிமங்களை தோண்டின வேஸ்ட் டம்ப் அங்கே பண்ண இடமும் அங்கே இருந்தது அந்த இடத்துல. இது இந்த ஓல்டு ஒர்க்கிங் இங்கே பார்க்கலாம் நீங்கள். இதை பற்றி அலெக்சாண்டர் சொல்லும்போது திறந்தவெளி சுரங்கத்தை பொழுது சொல்லும்போது இங்கே தாழியில் புதைக்க ஒம்போதுலேருந்து நாலுலேருந்து ஒம்பது அடி விட்டமும் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு அடி ஆழமும் கொண்ட குழியை தோண்டினாங்க குவார்ட்ஸில் அப்படின்னு சொல்கிறார் அவர். அது கீழே அதை தாழியை வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அங்கே குழிவான இது இப்போ கிணறுல தோண்டி வச்சு சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு தாழியை புதைக்கிறதுக்கு அது மாதிரி தோண்டல, பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு மண்ணான இடம் இருக்குது, கல்லை தோண்டுங்கிறது இல்லை. அந்த இடத்துல மைன் பண்ணியிருக்காங்க. மைன் பண்ணதுக்கு அடையாளம் தான் அந்த இது இருக்குது. இந்த இதை பார்த்தீங்கன்னா அங்கே இண்டஸ்ட்ரியல் சைட் நாங்கள் ஆதிச்சநல்லூரில் இது பண்ணது. இதை வந்து ப்ளோ பைப் இருக்குது, டிஸ்மாண்டில்டு ஃபர்னஸ் அங்கே இருக்குது. இங்கே பாட்ரி பீசஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். சிண்டர்ஸ் ஆஷ் அதெல்லாம் இந்த சைட்டில் இருக்குது. இந்த ஆதிச்சநல்லூர் ரோடு பார்க்குறீங்களா, ரோடுக்கு வடக்கு பக்கம் வந்து இந்த பரம்பு தாழி பரம்பு இருக்குது. அது கீழே தெற்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த இடத்துல ட்ரெயின் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் சைட் அது. அதனால தான் கலர் வந்து அங்கே மாறி வருது உங்களுக்கு.
இது அங்கே ஆதிச்சநல்லூர் நாங்கள் பண்ணும்போது ஃப்ளட் டெபாசிட்னால அந்த இது மூடி இருந்தது இந்த இடத்துல தெரியுது எங்களுக்கு. அந்த கல் படிவங்கள்லாம் அதில் மேலே மூடி தண்ணியினால் அடிச்சுன்னு வந்து அந்த இடத்துல மூடி இருக்கிறது. யாரும் ஃபர்ஸ்ட் செஞ்சுரி பிசிஏடியில் இது நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஆதிச்சநல்லூரில் இந்த சாயில் எடுத்து எலிமெண்டல் அனாலிசிஸ் பண்ணோம். இது வந்து பார்ட்ஸ் பில்லியன் பர் பில்லியன் லெவலில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இதில் ஆர்சனிக் பார்த்தீங்கன்னா அதிக அளவு காமிக்கிறது. ஆர்சனோபைரைட்னு தங்கம் இருக்கிறதுக்கு இது ஒரு அறிகுறி, இந்த ஆர்சனிக் பிரசன்ஸ் இது. அந்த ஆர்சனோபைரைட் அங்கே நிறையா கிடைக்கிறது அந்த ஆதிச்சநல்லூரில். அதுக்கு அடுத்தபடியாக வனாடியம் பார்க்கலாம். வெனாடியம் நிறையா இருக்குது அந்த இதில், இதில் குரோமியமும் நிறையா இருக்குது. லெட்டும் சிறிதளவு கிடைக்கிறது. காப்பர் இங்கே காமிக்கலாம், காப்பர் இருக்குது இங்கே அந்த இதில் சாயில் இதில் கிடைக்கிறது. இங்கே ஆதிச்சநல்லூர்லேருந்து எடுத்த ஓரியும் ஸ்லாக்கையும் நாங்கள் அனலைஸ் பண்ணோம். இந்த ஓரியும் ஸ்லாக்கையும் அனலைஸ் பண்ணும்போது ஓரில் பார்த்தீங்கன்னா அயனோட அளவு நாற்பத்தாறு சதவீதமும் டைட்டானியம் ரெண்டுலேருந்து ஒம்பது சதவீதம் டைட்டானியம் இருக்குது. அதுக்கப்புறம் வெனாடியம் அதுவும் வந்து point one point one percent இருக்குது இங்கே. இந்த இந்த இடத்துல கனிமத்தில் எடுத்த ஓர், இந்த இடத்துல ஸ்லாக் அண்ட் இந்த இந்த சாயில் இதெல்லாம் ஒன் டு ஒன் மேட்சிங் ஆகுது இந்த இடத்துல பார்க்கும்போது. இது அந்த இடத்துலயே தோண்டி மக்கள் அங்கேயே உருக்கி அங்கே உலோகங்களை பண்ணியிருக்கிறது இது காமிக்கிறது. இங்கே ஐம்பத்தி நாலு சாம்பிள் வந்து எலிமெண்டல் அனாலிசிஸ் பண்ணது. அதில் one to fifty three samples நான் இதை போட்டிருக்கேன். அதில் கால்சியம் காமிக்கும். கால்சியம் வந்து ஒரு மரைன் இது, அதில் வந்து ஓர்லேருந்து வராது. கால்சியம் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து அந்த உஷ்ணத்தை வெப்பத்தை தணிச்சு குறைச்ச வெப்பத்தில் இரும்பு உருக்கிறது உருக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. டெக்னாலஜி அது ஃப்ளக்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஆதிச்சநல்லூரில் பார்க்கலாம். அது பக்கத்துலேயே கடல்லேருந்து அவங்க கொண்டு வந்து கிளிஞ்சல் கொண்டு வந்துருக்கல, கிளிஞ்சல் கொண்டு வந்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்க அதை. அதனால வந்து குறைச்ச வெப்பத்தில் அதை உருக்கி அது மெட்டலாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு அடுத்தது வெனாடியம். வெனாடியம் பார்த்தீங்கன்னா point one two to point nine nine percent vanadium இருக்குங்க. வெனாடியம் வந்து அதில் மெட்டலில் இருக்கிற ஆக்சிஜனை ரிமூவ் பண்ணும். ஆக்சிஜன் ரிமூவ் பண்ணிட்டுனா மெட்டல் ஸ்ட்ராங்காக இருக்கும் அங்கே. அதுக்காக வெனாடியம் ஆட் பண்ண அது ஓர்லேருந்தே வருதுங்க வெனாடியம். அது அயன் வந்து தொண்ணூற்றி நாலுலேருந்து தொண்ணூத்தாறு பர்சன்ட் அதில் மெட்டல் இருக்குது. Copper point zero four to point five percent இருக்குது. டைட்டானியம் ஒன் பாயிண்ட் செவன்லேருந்து two point seven five percent. Titanium வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் மெட்டலுக்கு. அதுவும் அந்த ஓர்லேருந்தே அங்கே வருது. அது அவங்க இதில் எங்கள் ஆதிச்சநல்லூரில் கிடைச்ச பொருட்கள் இது. இது அலெக்சாண்டர் காலத்தில் அவர் பண்ணது. இதில் பார்த்தோம்னா பாதி வந்து இந்த வெப்பன்ஸ் மாதிரி இதுவும் மற்றதெல்லாம் மக்கள் டே டு டே யூஸில் இருக்கிறது. இந்த அந்த சாமான்லாம் இங்கே இருக்குது. லைக் இந்த iron beam rods, chisels, tripod, இந்த சாசர் லேம்ப் இருக்குது, அயன் ஹேங்கர், அந்த லேம்பை மாட்டிக்கிறது ஹேங்கர், அதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது.
கிட்டத்தட்ட சரிபாதி ஐம்பது நூற்றம்பது இதில் எழுபத்தஞ்சு வெப்பன்ஸும் அடுத்த எழுபத்தஞ்சு வந்து இதே மாதிரி பொருட்களும் இருக்குது. அந்த மக்கள் உற்பத்தி எதெல்லாம் உற்பத்தி பண்ணாங்கன்னு இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது ஆதிச்சநல்லூர் அயன் பீஸ். இது இந்த அயன் பீஸை நாங்கள் வந்து மெட்டலோகிராஃபி இதில் பாலிஷ் பண்ணி இது எச் பண்ணி பண்ணினோம். அந்த இதில் பார்க்கலாம், இந்த கிராக் இருக்குது. இதில் கரோஷன் ஆகி அது அரிப்புனால க கிராக் இருக்குது. அது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே மண்ணில் பதிஞ்சிருந்ததுனால அந்த வெயிட்னால அது கிராக் இருக்கிறது காமிக்கிறது. இதில் இந்த அடுத்ததில் பார்த்தீங்கன்னா பைனெட்னு ஒரு ஃபேஸ் காமிக்கிறது. அந்த காலத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது மெட்டல் பண்ணும்போது எழுநூற்றம்பது டிகிரி சென்டிகிரேட்டில் இல்லேருந்து அது நார்மல் இதில் மெதுவாக குளிர்ந்து வந்ததுன்னா ஐநூற்றம்பது டிகிரி சென்டிகிரேட்டில் வந்து பேர்லைட்னு ஒரு ஸ்ட்ரக்சர் வரும். அந்த பேர்லைட் ஸ்ட்ரக்சரோட வலிமை திறன் வந்து இரநூத்தம்பது விஹெச்என். அது இதையே வந்து கொஞ்சம் வேகமாக குளிர்ந்த நிலையை உண்டு பண்ணால் அது வந்து இந்த பேர்லைட் ஸ்ட்ரக்சரை தாண்டி நிலையை தாண்டி அடுத்த நிலைக்கு வரும். அதுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா பயனேட்டுக்கு எண்ணெயை ஊற்றி கொண்டு வராங்க அந்த கொஞ்சம் வேகமான குளிர்ந்த நிலைக்கு. அப்போ இரநூத்தம்பது டிகிரி சென்டிகிரேட்டில் அந்த பைனைட் ஸ்ட்ரக்சர் வருது. அப்போ அதோட வலிமை வந்து நானூற்றம்பது விஹெச்னு வரும். இதையே ரொம்ப சீக்கிரமாக குளிர்ந்த குளிர்நீரத்தை கொண்டு வரணுங்கிறதுனால தண்ணியை ஊற்றி குளிச்சு கொண்டு வரலாம். அதை அப்போ கொண்டு வந்தோன்னா இந்த பைனட்டையும் தாண்டி அடுத்தது மார்டன் சைட்னு ஒரு ஸ்ட்ரக்சர் வரும். அது நூற்றி ஐம்பது டிகிரி சென்டிகிரேட்டில் அது வரும் அந்த மார்டன் சைட்டு. அப்போ அதோட விஹெச்என் அது வந்து அறுநூறு வலிமை திறன் அறுநூறு விஹெச்என்னாக இருக்கும். என்ன ஒரு ப்ராப்ளம்னா மார்டன் சைட்டில் வந்து ரீஒர்க் பண்ண முடியாது, பைனைட்டில் ரீஒர்க் பண்ண முடியும். அது எலாஸ்டிக் ஸ்ட்ரென்த் உண்டு, எல்லாத்தையும் பண்ணலாம். மார்டன் சைட்லேயும் திரும்பி பைனைட்டு கொண்டு திருப்பி பழைய இது மாதிரி கொண்டு போய் தான் கொண்டு வர முடியும். இந்த ஆதிச்சநல்லூரில் உற்பத்தி பண்ணவங்களுக்கு அதோட தன்மையெல்லாம் தெரிஞ்சதுனால எண்ணெயை ஊற்றி இங்கே மெதுவாக குழு பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த பைனைட்டுங்கிற ஸ்ட்ரக்சர் அங்கே கிடச்சிருக்கு. இந்த இதை பார்த்தீங்கன்னா இந்த பொருளை மூணு விதமான மாற்றங்கள் காமிக்கிறது. இதில் ஒன்று ஒன்று வந்து ஃபுல்லாக இருக்கிற அயன் இரும்பு அப்படியே காமி முழு இரும்பு காமிக்கிறது. அரிப்புனால இதுவான பார்ஷியலி ஆக்சிடைஸ் விடுறது, முழுக்க ஆக்சிடைஸ் ஆன ஒரு ஃபேஸ் காமிக்கிறது. இதில் இந்த இரும்பு பார்த்தீங்கன்னா எலாங்கேட்டட் இது செல்ஸ் இருக்கும். இது என்ன பண்ணால் அவங்க ரீஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை அடித்து ரீஒர்க் பண்ணும்போது இந்த எலாங்கேட்டட் ஸ்ட்ரக்சர் வரும். இது பண்ணும்போது அதோட ஸ்ட்ரென்த்து கூடாகும். அதே சமயத்தில் வந்து ஹார்டாகி அதோட வலிமை குறைஞ்சிரும். அந்த ஸ்ட்ரெஸ் லைன்ங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதில் இந்த ஸ்ட்ரெஸ் லைன்.